இன்னைக்கு ஆச்சி சமையல்ல கார்த்திகை தீபத்தன்னைக்கு செய்யறதுக்கு ஸ்பெஷல் ரெசிபியா கார்த்திகை அப்பம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த ரெசிபி செய்யறதுக்கு ஒரு உலக்கு போல பச்சரிசி எடுத்திருக்கேன். கிராம் கணக்குக்கு இரநூறு கிராம். நல்லா கோபுரமா அளந்து எடுத்துக்கோங்க. இதை நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு மூணு ஏலக்காய் சேர்த்து ரெண்டு மணி நேரம் போல ஊற வச்சிடலாம். அடுத்து ஜார்ல மூணு ஸ்பூன் போல தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். இது கூட ஊற வச்ச அரிசியும் ஏலக்காவும் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. மீடியம் சைஸ்ல ஒரு வாழைப்பழம் கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த பழமா சேர்த்துக்கோங்க. இனிப்புக்கு முக்கால் உலக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கலாம். கிராம் கணக்குக்கு நூத்தி ஐம்பது கிராம். நான் எடுத்திருக்கிறது சுத்தமான வெல்லம், அதனால டைரக்டா சேர்த்துக்கிட்டேன். நீங்க வச்சிருக்க வெல்லம் டஸ்டா இருந்துச்சு அப்படின்னா ரெண்டு மூணு ஸ்பூன் தண்ணி சேர்த்து கரைச்சிட்டு வடிகட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இது கூட மூணு ஸ்பூன் போல தண்ணி சேர்த்துட்டு நல்லா நைஸா அரைச்சு எடுத்துக்கலாம். இதை இப்போ ஒரு பவுல்ல சேர்த்துடலாம். மாவு வந்து ரொம்ப தண்ணியா இருக்கக்கூடாது, இட்லி மாவு பதத்துல இருக்கணும். அப்பத்துக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா சூடு பண்ணிட்டு மீடியம் ஃப்ளேம்ல வச்சுட்டு அப்பம் ஊத்திரலாம். நான்ஸ்டிக் பேன்ல ஊத்துங்க. இந்த அப்பத்துக்கு எந்த வாழைப்பழம் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். அப்பம் நல்லா மேலே எலும்பி வந்த பிறகு எண்ணெய் எடுத்து அது மேலே ஊத்தி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கரை கூட்டி வந்த பிறகு இன்னொரு பக்கம் திருப்பி விட்டு வேக விட்டுறலாம். இது ஒரு பத்து செகண்ட் போல வெந்த பிறகு எடுத்துட வேண்டியதுதான். இதே மாதிரி நம்ம வச்சிருக்க மாவு எல்லாத்தையும் அப்பமா செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்க, ஊத்துனோடனே எவ்வளோ அழகா மேலே எலும்பி வருதுன்னு. ஒரு பக்கம் நல்லா செவந்து கரை கூட்டி வந்த பிறகு அடுத்த பக்கம் திருப்பி விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட கார்த்திகை அப்பம் எல்லாமே ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபியை நீங்களும் உங்க வீட்டில் மறக்காம ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷன்ல எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. Thanks for வாட்சிங்.